Tamil cinema, Telugu cinema, Kannada cinema, Malayala cinema, Hindi cinema, உலக சினிமா அப்படின்னு சொல்லி இப்படி நிறைய சினிமாக்கள் வேற வேற லேண்ட்ஸ்கேப்லையும் வேற வேற கல்ச்சரல் வேல்யூஸ் கொண்டு பிரிஞ்சிருந்தாலும் இந்த அத்தனை சினிமாவையும் ஒன்றிணைக்கிற ஒரே மொழி இசை மட்டும்தான். காலாகாலத்துக்கு ஏற்ற மாதிரி இசையும் மாறி இருக்கு, ரசிகர்களும் மாறி இருக்காங்க. அப்படி மாறும்போது இது இவங்களோட ஏரா அவங்களோட ஏரான்னு எல்லா ரசிகர்களும் அவங்களுக்கு பிடிச்ச இசையமைப்பாளர்களை சொல்றது வழக்கம் தான். அதுலேயும் ஏகப்பட்ட இசைக்கலைஞர்கள் இருக்கிற இந்த தளத்துல இந்த வருஷத்தை ஆண்டு நம்ம எல்லாரையும் இசையால கட்டி தழுவுன ஒரு கலைஞனை பத்தி தான் இப்போ நம்ம பேச போறோம்.
gv Prakash Kumar இந்த பேரை பர்டிகுலராக இந்த வருஷம் நம்ம நிறையா உங்கள் பிளேலிஸ்ட்லேயும் யூடியூப்லேயும் பார்த்துக்கிட்டே இருந்திருப்போம். பர்டிகுலராக இப்போ ஸ்பாட்டிஃபை ரிலீஸ் பண்ணியிருக்கிற இந்த ரேப்ட் அப்படிங்கிற அந்த டேக்கில் GV Prakash Kumar is the most streamed artist in Tamil அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்காரு. அது இல்லாமல் 649+ ஸ்ட்ரீம்ஸு இந்த வருஷத்தில் மட்டும் அவர் ஹிட் பண்ணியிருக்காரு. இந்த வருஷத்தை கில்லர் கில்லர் கேப்டன் மில்லராக ஸ்டார்ட் பண்ண ஜிவி அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் டைம் ட்ராவல் பண்ணி தங்கலானுக்கு போய் மினுக்கி மினுக்கின்னு அவர் இசையாலே நம்மளெல்லாம் மினிக்க வச்சார். அதுக்கப்புறம் டைம் ட்ராவல் மட்டும் இல்லைங்க, இன்னும் கொஞ்சம் ட்ராவல் பண்ணணும்னு சொல்லிட்டு பாலிவுட்டுக்கும் டாலிவுட்டுக்கும் போயிட்டு சர்ஃபியா அண்ட் லக்கி பாஸ்கரோட பிளாக் பஸ்டர் ஆல்பம்ஸையும் கொடுத்துருக்காரு. ட்ராவல் பண்ணது போதும், நம்மளோட ஸ்ட்ராங் பேசஸான ரொமான்ஸுக்கு திருப்பி வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன மாதிரி கோடிக்கணக்கான 90s ஆடியன்ஸ்க்கான ஒரு ரொமான்ஸ் மியூசிக்காக கொடுத்தது தான் ஹே மின்னலே. ஹே மின்னலே 90s கிட்ஸ்க்கு மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜென்சிஸ்க்கும் நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோல்டன் ஸ்பேரோட இந்த வருஷத்தை முடிச்சிருக்காரு. அப்படி இந்த வருஷத்தை தாண்டி ஜிவியோட மியூசிக்கல் வெரைட்டிஸாகவே நம்ம பார்த்துட்டு வந்தோம்னா, லவ்க்கு ஒரு அக்கம் பக்கம் யாரும் இல்லை அப்படின்னு போனீங்கன்னா, ஒரு லவ் ஃபெயிலியருக்கு காதல் என் காதல் அது கண்ணீர் இல்லை, ஒரு மேரேஜுக்கு கனா காண்கிறேன் கனா காண்கிறேன் கண்ணாலனே, ஒரு டேமேஜுக்கு நீ என் பிட்டு படண்டி என் பிட்டு படண்டி,
க்ரஷுக்கு ஒரு யாத்தை யாத்தே என்னாச்சோ, ட்ரஸ்ட்டுக்கு ஒரு பிறை தேடும் இரவிலே,
ரேப்புக்கு ஒரு வாழ்க்கை ஒரு போர்க்களம், போக்குக்கு ஒரு வெயிலோட விளையாடி வெயிலோட உறவாடி,
அம்மாக்கு ஒரு கண்கள் நீயே காற்றும் நீயே அப்படிங்கிற சாங்கா இருக்கட்டும், அப்பாக்கு ஆரிரோ ஆரிரோ இது தந்தையின் தாலாட்டு அப்படிங்கிற சாங்கா இருக்கட்டும்,
ஆல் பேசஸை கவர் பண்ணவர் தான் நம்ம ஜிவிபி. இப்படி என்னடா ஸ்பெஷல் இந்த வருஷம் ஜிவி பிரகாஷை பற்றி பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெயில் படம் ரிலீஸ் ஆகி இன்னியோட 18 இயர்ஸ் ஆகுது. So it is 18 years of GV Prakash. So இப்படி ஒரு 11th standard drop out ஆன பையன் அவரோட மியூசிக்கில் ட்ரஸ்ட் பண்ணி இன்னைக்கு ஆல்மோஸ்ட் 18 இயர்ஸில் 100+ மூவிஸ் பண்ணி ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் அவார்ட்ஸும் வாங்கியிருக்காரு. இன்னைக்கு நம்ம ஒரு musical star, pan Indian music டேரக்டர்னு ஜிவியை கொண்டாடினாலுமே நம்ம எல்லாருக்கூடயும் ஜிவியோட மியூசிக் எங்கே Connect ஆகுதுன்னா அந்த ரிலேட்டபிலிட்டியை வச்சு தான். இப்படி பர்டிகுலராக இந்த 2 AM songs அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது. நம்ம மனசில் குழப்பங்கள் கவலைகள் இருக்கும்போது ஒரு மிட் நைட் 2 AM எழுந்து சில songs கேட்கணும்னா ஒரு சில songs தான் நம்ம வச்சிருப்போம் அந்த பிளேலிஸ்ட்டில். அப்படி எங்கள் பிளேலிஸ்ட்டில் இருக்கிற முக்காவாசி songs வந்து ஜிவியோட songs தான். என்னென்ன செய்தோம் இங்கே இதுவரை வாழ்விலே அப்படின்னு சொல்லிட்டு மயக்கம் மண்ணல ஒரு ட்ராக்கு படத்தில் வராது. ஆனால் இதை நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா சீரியஸாக நீங்கள் செம்ம பிளெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ தப்புகள் செய்கிறோம், மனசில் எவ்வளோ சபலங்கள் இருக்குது, நம்ம போயிட்டு ஒரு கடவுளோட சன்னதியில் போய் நிற்கும் போது அதெல்லாம் அப்படியே நொறுங்கி போயிடுது. கடவுளை எங்கே போய் தேடிட்டு இருக்கோம்? நம்ம வீட்டிலேயே வந்து அம்மா இருக்காங்க, அவங்கள விட்டுட்டு என்னென்னமோ மலையில் ஏறி கடலில் ஏறி கடவுளை தேடிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சாங்கு. அதோட எசன்ஸ் வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா கம்ப்ளீட் பிளஸ். அடுத்த பாடல் கதைகளை பேசும் விழி அழகே அப்படின்னு சொல்லிட்டு அங்காடி தெருவில் ஒரு கப்புள் அவங்களுக்கு சாப்பிட சாப்பாடு இல்லை, போடுறதுக்கு துணி இல்லை, தங்க இடம் இல்லை. சென்னையோட நைட் லைஃப்பில் அங்கே இருக்கிற பார்க்கு, அங்கே இருக்கிற ஷெல்டர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அங்கே ரொமான்ஸ் பண்ணுற ஒரு சாங்கு. இந்த பாட்டை வந்து நம்ம சன் மியூசிக்கில் ஒரு 14-15 வயசில் பார்க்கும்போது டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. பட் இன்னைக்கு அடல்ட்ஹுட் ஹிட் ஆகும்போது ஹோப்புனா இந்த பாட்டு தாங்க. மூணாவது சாங்கு ரீசெண்டாக வந்த அசுரனில் பொல்லாத பூமி பொலி போடும் மாலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒடுக்கப்பட்ட அழுத்தப்பட்ட சமூகத்திலேருந்து வந்த சிவசாமி தன் மகன்களுக்கு இந்த உலகம் எவ்வளோ கொடுமையானது அப்படின்னு சொல்லி பாடுற ஒரு தாலாட்டு தான் இது. இன்றைக்குமே ஒரு 2 மணிக்கு வந்துட்டு இந்த பாட்டை கேட்டு கண்ணை மூடணுன்னா நம்ம அப்பாக்கள்லாம் மடியில் தூங்க வச்சு பாடுற தாலாட்டு மாதிரி இருக்கும். இப்படி எக்கச்சக்கமான அண்டர் ரேட்டட் கல் சாங்ஸை கொடுத்து நம்ம எல்லாரையுமே கண்ணீரில் மூழ்க வச்சவர் தான் gv prakash.
இன்னைக்கு gv prakash under rated, அவரை நீங்கள் எல்லாரும் கொண்டாட தவறிட்டீங்க அப்படின்னு சொல்றதுக்காக இங்கே நாங்கள் வரல. சிறந்த கலைஞனா மட்டும் இல்லாமல் சிறந்த மனிதனா ட்விட்டரில் ஏகப்பட்ட பேருக்கு வந்து அவர் தனிப்பட்ட முறையில் உதவி பண்ணியிருக்காரு. அதே மாதிரி பொலிட்டிக்கலி ஏதாவது ஒரு விஷயம் வந்து அப்பப்போ இன்கரெக்டாக நடக்கும்போது அவருடைய ஸ்ட்ராங்கான வியூஸையும் அவர் பதிவு பண்ணியிருக்காரு. இது மூலியமா gv prakash அவர்கள் ஒரு தனி நபரா அவர் என்ன மாதிரியான வியூஸோட இருக்காரு அப்படிங்கிறது நமக்கு நிறைய நேரங்களை பதிவு பண்ணியிருக்காரு. ஒரு கலைஞன் உச்சத்தில் இருக்கும்போது அவருடைய கழுத்துக்கு மாலைகள் போடுறதுக்கு எத்தனையோ கைகள் வரும். ஆனால் அவர் கஷ்டத்தில் இருக்கும்போது அவருடைய கண்ணீரை துடைக்கிறதுக்கு எத்தனை கைகள் வரும்னு கேட்டிங்கன்னா தெரியாது. ஒரு நல்ல கலைஞனுக்கு, அது முக்கியமான ஒரு நல்ல இசை கலைஞனுக்கு நல்ல இசை அவர்கிட்ட இருந்து வரணும் அப்படின்னா அதுக்கு பக்கபலமாக இருக்கிறது ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒன்று அவங்களுடைய ஃபேன்ஸு, இன்னொன்று அவங்களுடைய ஃபேமிலி. அப்படி பக்கபலமாக இருக்க ஜிவி அவர்களுடைய குடும்பத்தில் அவருக்கு ஒரு திருமண முறிவு ஏற்படுது. அந்த முறிவு ஏற்படும் போது நம்ம எல்லாருக்குமே அது ஒரு மிகப்பெரிய ஷாக்கிங் நியூஸாக இருந்தது. சோஷியல் மீடியாவில் எல்லாருமே சொல்கிற ஒரு விஷயம் நீங்களும் பார்த்துருப்பீங்க, கப்பல் கோல்ஸ், அப்புறம் லவ் ஆஃப் his life அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லி டேர்ம் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த அனௌன்ஸ்மெண்ட் வரும்போது எல்லாருமே அது ஒரு ஆச்சரியத்துக்கு கொண்டு போச்சு. இந்த மாதிரி அவர் ஒரு டவுன் பீரியட்ல இருக்கிற போது முதல் ஓவர்சீஸ் கான்சர்ட் மலேசியாவில் நடத்தினாரு. அதுக்கு அவருக்கு கிடைச்ச மக்கள் அன்பு என்ன அப்படிங்கிறது நம்ம நிறைய சோஷியல் மீடியாவில் பார்த்துருப்போம். அதுவும் பர்டிகுலராக பிறை தேடும் அப்படிங்கிற பாடலை வந்து உனக்கென மட்டும் வாழும் இதயமடி அப்படின்னு ஜிவி அவர்கள் பாடும்போது அந்த மேடையில் நடந்த அந்த மேஜிக், அதை சொல்றதுக்கு வார்த்தையே கிடையாதுங்க. இப்படி எவ்வளவோ கஷ்டமான நேரங்களில் நமக்கு இசையால் தோள் கொடுத்து ஒரு இசை கலைஞனா இருக்கிற ஜிவி அவர்களுக்கு ஒரு இசை ரசிகனா நாங்கள் பண்ணணும்னு நினச்ச ஒரு சின்ன தாட்ஃபுல் வீடியோ தான் இது.